இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனுஷகுமாரனாய் வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்திலே தம்முடையவர்களை பார்த்து அன்பில் நிலைத்திருங்கள் என்று சொன்னார். குறிப்பாக பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாய் இருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பிலே நாம் நிலைத்திருக்க வேண்டுமே என்றால் இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை, என்னுடைய கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். கற்பனை என்ன கற்றுக் கொடுக்கிறது என்றால், நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். விசுவாச கூட்டத்தாரை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது அன்பற்ற ஒரு நிலைமையை பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால், அநேகர் சத்திய வார்த்தைகளை கேட்கிறோம், பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கிறோம், ஆனால் அவைகளின்படி செய்வதில்லை அல்லது நடப்பதில்லை. வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, ஆண்டவர் நாம் நன்றாயிருக்கும்படியாய் மிக சிறப்பாக ஒருவரில் ஒருவர் அன்பு கூறும்படியாய் இயேசு சொன்னபோது உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொன்னாரே, அந்த சிநேகம் நமக்குள்ளே பலமாய் காணப்படும்படியாய் கற்பனைகளை கை கொள்ளுங்கள் என்று சொன்னார். நாம் அநேக விசை கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகியே காணப்படுகிறோம். காரணம் என்னவென்றால், ஆதி திருச்சபையிலே அப்படிப்பட்ட ஒரு சிநேகம் காணப்பட்டது. அவர்கள் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்பட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நிரப்பப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர். எனவே நாம் அநேக விசை மாம்சீகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே நாம் அதிகம் அதிகமாய் காண முடிகிறது. எல்லாரும் அல்ல, சிலர் ஆழமான அன்பு வைத்திருக்கிறதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இதை குறித்து இயேசுவானவர் சொல்லுகின்ற பொழுது, ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தை பார்த்து அல்லது மனிதனை பார்த்து நான் உன்னை சிநேகிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். தேவன் ஆபிரகாமை பார்த்து ஆபிரகாம் என் சிநேகிதன் என்று சொல்லியிருக்கிறார்.
இன்னும் பரிசுத்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நான் உன்னை சிநேகித்தேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மீது அன்பு கூர்ந்தபடியினாலே தம்மையே ஜீவ பலியாக சிலுவையிலே அடிக்க ஒப்பு கொடுத்தார். அவர் உங்களுக்காக, எனக்காக, இந்த உலகத்திற்காக அவர் தம்முடைய சரீரத்தை பிக்க கொடுத்தார். அவருடைய முதுகு உழப்பட்ட நிலம் போல காட்சியளித்தது என்பதை நாம் வேதத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை தகுதியற்ற நம் மீது, அல்லது துன்மார்க்கமாய் ஜீவித்துக் கொண்டிருந்த நம் மீது, அல்லது தேவனுக்கு விரோதமாய் ஓடிக்கொண்டிருந்த நம் மீது அவர் ஆழமான அன்பு கூர்ந்தார். அப்படித்தான் ஆண்டவர் ஒருவேளை சவுல் கர்த்தருடைய சீஷர்களை துன்பப்படுத்தி சிறையில் அடைத்துக் கொண்டிருந்தான். தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு திசையில் ஓடிக்கொண்டிருந்தான். இயேசு கிறிஸ்து அவன் மீது அன்பு வைத்து தம்முடைய பேரொளியின் மூலமாய் அவனை சந்தித்தார். ஆண்டவர் உங்களையும் என்னையும் மீட்கும்படியாய், குறிப்பாக அவர் நம்மிடத்தில் எப்படி அன்பு வைத்தாரோ, பிதாவாகிய தேவன் குமாரனிடத்தில் எப்படி வை அன்பு வைத்தாரோ, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் எப்படி அன்பு வைத்து இருக்கிறாரோ, அதே அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே இந்த உலகத்திலே ஜனங்களின் பாவங்களை நீக்கி போடும்படியாய் அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்திருந்து என்னென்னைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். அந்த அன்பு மகாபெரிய அன்பு. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நான் இப்படிப்பட்ட ஒரு அன்பிலே நிலைத்திருக்கிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோமா? கர்த்தருடைய வார்த்தையை நாம் சற்று கவனித்து அதன்படி நடப்போம். அந்த அன்பு மகாபெரிய அன்பு என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். தகுதியற்ற நபர்கள் மீது ஆண்டவர் செலுத்துகின்ற ஒரு அன்பு. இந்த அன்பு நான் காண்கிற எல்லாரிடத்திலும் இருக்க வேண்டும் என்பதாக வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த அன்பை நாம் கைக்கொள்ளுவோம், கற்பனைகளை கைக்கொள்ளுவோம், எல்லாரையும் சிநேகிப்போம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழி நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.